Hello and welcome back. எப்பயுமே ஒரே மாதிரி ரசம் வைக்காமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பொடி அரைச்சி மைசூர் ரசம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு முதல்ல பருப்பை நல்லா கழுவிட்டு ரெண்டு தக்காளி மஞ்சள் சேர்த்து தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். தக்காளியும் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே ரசம் வீடியோஸும் ரசம் பவுடர் ரெசிபி வீடியோவும் ஷேர் பண்ணியிருக்கோம், அதையும் செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அந்த வீடியோவை லைக் பண்ணியிருக்காங்க, ஷேர் பண்ணியிருக்காங்க. அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். இப்போ பருப்பை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு விசில் வந்ததும் குறைச்சி வச்சுட்டு ரெண்டு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ரசத்துக்கு ஸ்பெஷலாக ஒரு பொடியை அரைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு கடாயை ஹீட் பண்ணிக்கணும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இன்க்ரீடியன்ஸோட லிஸ்ட்டை வீடியோ லாஸ்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் ஷேர் பண்ணுறேன். நெய் சூடானதும் கடலைப்பருப்பு, மல்லி விதை, காஞ்ச மிளகா, மிளகு இதனாலையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஆற வச்சுக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணிடலாம். பருப்பும் தக்காளியும் நல்லா வெந்துடுச்சு. இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். பருப்பையும் தக்காளியும் நல்லா மசிச்சுட்டு அந்த சக்கை விட்டுட்டு தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம், இல்லை மொத்தமாகவும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸில் புளி எடுத்து கழுவிட்டு தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடலாம். அதை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அந்த புளி தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். புளி தண்ணி கொதிச்சிட்டு இருக்கும்போது நம்ம வறுத்து வச்சுருக்க பொருட்களை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச மசாலாவை இந்த கொதிக்கிற புளி தண்ணியில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். இதுவும் நல்லா கொதிக்கணும். எல்லாம் நல்லா கொதிச்சு வரும்போது சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் ரெசிபியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாம். நல்லா கொதித்து வரும்போது பருப்பு கலவையை சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா பருப்பெல்லாம் கொதிக்க கொதிக்க திக்காகும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த டைமில் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு, புளிப்பு, காரம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிற கரண்டி சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானதும் கடுகுளுந்து சேர்த்து, கடுகுளுந்து பொரிஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கருவேப்பிலை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதும் அந்த தாளிப்பை ரசத்தில் சேர்த்துடலாம்.
பொடியாக நறுக்கி வச்சுருக்க கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். ஃபைனலாக ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான மணமான மைசூர் ரசம் தயார். இதை சுடு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் பெஸ்ட் காம்போ. அப்படி இல்லைன்னா ரெண்டு வத்தலை வச்சு சாப்பிட்டா கூட அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம நிறைய விஷயங்கள் சேர்த்துருக்கோம், அதனால் சுவையோடு சேர்த்து ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.